ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, Divya வை நினைச்சா எனக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு ப்ரோ. ஏன்னா அந்த பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்தே Sandra பிரஜன் இவங்க ரெண்டு பேர் கூட மட்டும் தான் க்ளோஸா இருந்தாங்க. இவங்க மூணு பேர் தான் ஒரு குரூப்பா சுத்திட்டு இருந்தாங்க. ஆனா சடனா பிரஜன் வெளியே போனதுக்கு அப்புறம் Sandra சுத்தமா பேசுறது இல்ல. சரி, பேசாம போன Sandra அப்படி பேசாம போனா மட்டும் பரவாயில்லன்னு பார்த்தா பேசாம போன Sandra என்ன பண்றாங்கன்னா Divya க்கு ஆப்போசிட்ல ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. Divya க்கு ஆப்போசிட்ல ஆட்களை ஏவி விடுறது, Divya வை பத்தி தப்பு தப்பா பேசுறது, இந்த மாதிரி பல விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது Divya க்கு ஒரு நெகட்டிவும் கொடுக்குது, Divya க்கு சில பல பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. ஓகேவா? நீங்களே நல்லா கவனிச்சிருப்பீங்க, பல இடங்கள்ல Sandra Divya வை பத்தி ஒரு மாதிரி மோசமா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம Divya க்கு ஆப்போசிட் யாராச்சும் சண்டை போடுற மாதிரி இருந்தா அவங்கள கூட்ட அழகா ஏத்தி விடுறாங்க. பார்வை ஏத்தி விடுறது, காமு மாமாவை ஏத்தி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது ரொம்பவே தப்பா இருக்குது. அதை நேத்து சேதனை அட்ரஸ் பண்ற மாதிரி அட்ரஸ் பண்ணி ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருப்பாப்ல. நேத்து ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருக்காங்க, இன்னைக்குமே ஒரு ஹிண்ட்டை கொடுத்திருக்காங்க. பட் இந்த ஹிண்ட்டை Sandra புரிஞ்சுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அவங்க மைண்ட்ல ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பிரஜன் வெளியே போயிட்டான், அதுக்கு Divya தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை நம்மளால மாத்த முடியாது. சோ அந்த வகையில Sandra எப்படி பண்ணிட்டு இருக்காங்களா. அடுத்ததா வீட்டுக்குள்ள Divya வை பொறுத்த வரைக்கும் யாருக்காச்சும் நல்லது நினைச்சாலும் அவங்களுக்கு கடைசியில பிரச்சனையா தான் வந்து முடியுது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்தாலும் அந்த பிரச்சனை யாருமே சால்வ் பண்ண மாட்டேங்காங்க. எதை மீன் பண்ணி பேசுறேன்னா, ஒரு நாள் நம்ம காமு மாமாவும் ரம்யாவும் சண்டையை போட்டிருப்பாங்க. அந்த டைம்ல ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நம்ம Divya உள்ள போயிட்டு என்ன வாடி போடின்னு பேசிட்டு இருக்கா, ஒழுங்கா பேசி, ஒரு பொண்ணை போட்டு இவன் அடிச்சிட்டு இருக்கா, நம்ம எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி தான் Divya உள்ள போயிருப்பாங்க. ஆனா அந்த வீக்கெண்ட்ல யாருக்கு அடி விழுந்துச்சு? Divya க்கு தான் அடி விழுந்துச்சு. அதே மாதிரி முந்தானத்து Divya க்கு ஆப்போசிட்ல காமு மாமா அவ்வளவு வார்த்தை விட்டுருக்காப்ல. ஆனா யாருமே தட்டி கேட்கல, அப்படியே தான் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா என்ன ஆகுது, சாட்டர்டே சண்டே காமுக்கு அடி விழுந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. அப்போ அன்னைக்கு காம மாமாவை தட்டி கேட்டதுக்கு Divya க்கு பயங்கரமான ரோஸ்ட். ஆனா இன்னைக்கு Divya வை போட்டு காம மாமா கண்ட மேனைக்கு வார்த்தைகள் விட்டுருக்காப்ல. காம மாமாக்கு ரோஸ்ட் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. காம மாமாக்கு ரோஸ்ட் கொடுக்க பேர்ல காம மாமா சைட்ல உட்கார வச்சுட்டு அங்க சுத்தி யாரெல்லாம் உட்கார்ந்து இருந்தாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி அடிச்சு வச்சிருக்காங்க. சோ இந்த வகையில Divya வை ரொம்பவே அவாய்ட் பண்றாங்க ப்ரோ. Divya வந்து மேல வந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல பாக்குறாங்க. எவ்வளவு பேர் நோட் பண்ணீங்கன்னு தெரியல, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன்ல அவங்க என்ன விஷயங்கள் பண்ணாலும் சரி அதை ஒன்னொரு எபிசோட்ல போட மாட்டேங்காங்க. அவங்களுக்கான கண்டென்ட் அப்படிங்கிறது கம்மியா தான் இருக்கு, பெருசா கண்டென்ட் இல்ல, கண்டென்ட் கம்மியா தான் இருக்கு. பட் இருந்தாலுமே அந்த கண்டென்ட்லாம் அப்படியே ஒன்னொரு எபிசோட்ல கட் பண்ணிடுறாங்க. அப்படியே கட் பண்ணி Divya, வினோத், விக்ரம் இவங்கெல்லாம் அப்படியே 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 காணாம ஆக்குறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாரு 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 காமு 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 பாரு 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 காமு கதவுக்கு பின்னாடி ஒளியறதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க ப்ரோ. அவங்க ரெண்டு பேரும் கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சு போய் அப்படிங்கறதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க முக்கி முக்கி பேசினாலும், முக்கி முக்கி சண்டை போட்டாலும், முக்கி முக்கி நல்ல கண்டென்ட் கொடுத்தாலும் அதெல்லாம் காமிக்க மாட்டேங்காங்க. இதுதான் எல்லா ஒன்னொரு எபிசோட்லயும் நடக்குது. அந்த வகையில Divya வை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பாவமா இருக்கு. பட் எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல Divya க்கான கேம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது. ஏன்னா கொஞ்சம் உஷாரா இருக்காங்க. Divya க்கான பேச்சுல ஒரு சில விஷயங்கள் நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அண்ட் நேத்து கொஞ்சம் சேதனை இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ண போய் எனக்கு தெரிஞ்சு திவ்யா வந்து பேக் டு the form வந்து ஒரு மாதிரி அடி பொழப்பாங்கன்னு எனக்கு தோணுது. என்னென்ன விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத மொத்தமா பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாம சாண்ட்ராக்கான கேம் ரொம்ப மோசமா இருக்கும். கண்டிப்பா சாண்ட்ராக்கான கேமை பத்தி நம்ம பேசி ஆகணும். சாண்ட்ராக்கான கேம் மோசமா இருக்கும்போது அந்த கேமை கவனிச்சு நம்ம பார்வை என்ன பண்றாங்கன்னா ஜாக்கி போட்டு கூட கொஞ்சம் ஒரு மாதிரி சாண்ட்ராவை ஏத்தி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு திவ்யாவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு மக்கள் மத்தியில. இப்பவுமே திவ்யாவுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் இருக்கு. சும்மா ரேண்டமா எங்கேயாச்சும் ஒரு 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 போல் போட்டாலும் சரி, இல்ல ஏதாச்சும் ஒரு கொஸ்டின் ஆன்சர் வச்சாலும் சரி, அங்க பயங்கரமா மக்கள் திவ்யாவுக்கு தான் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. திவ்யா அண்ட் கானா வினோத் ரெண்டு பேருக்கு தான் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. என் கனவுல வந்த விஷயம் தான் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்கு ரியாலிட்டியும். ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல சேனல் வந்து இவங்க ரெண்டு பேரையும் ஹைட் பண்ணி இந்த அந்த பீட பார்வை மேல கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. பார்வை தான் முக்கிய முக்கிய மேல கொண்டு வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ வரத்துக்கு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, திவ்யா அவர்கள் இந்த டைட்டில் பக்கத்துல போய் நிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அந்த வகையில நம்ம Sandra திவ்யாவை எப்படிலாம் இது பண்றாங்கன்னா நீங்களே கவனிச்சிருப்பீங்க, பிரஜன் வெளியே போனதுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் திவ்யாவை குறை சொல்லிட்டே இருக்காங்க. திவ்யாவை குறை சொல்றது ஒரு நாள் சொல்லலாம், ரெண்டு நாள் சொல்லலாம். ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லிட்டு விட்டா கூட தெரியாது ப்ரோ. டெய்லி எபிசோட்ல கண்டிப்பா எங்கேயாச்சும் உட்காந்து அழுது திவ்யாவை பத்தி தப்பா ரெஜிஸ்டர் பண்றாங்க. திவ்யாவால தான் பிரஜன் வெளியே போயிட்டாரு, பிரஜன் தான் இவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வின் பண்ணி கொடுத்தாரு, பிரஜன் இருக்க போய் தான் இவங்கெல்லாம் வெளியவே தெரிஞ்சாங்க, பிரஜன் இல்லைன்னா திவ்யாலாம் இல்ல, திவ்யா வந்து பிரஜனை யூஸ் பண்றான்னு சொல்லிட்டு எப்படியும் டெய்லி ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்து அழுது ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப தப்பு ப்ரோ. ஒரு விஷயத்த நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா மக்களோட மைண்ட் என்ன ஆகும்னா, ஓ ஒருவேளை அப்படி இருக்குமோ, அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கோ, ஓ திவ்யா வந்து ஒருவேளை யூஸ் பண்ணிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு மக்கள் மைண்டே மாற ஆரம்பிச்சிடும். வெளியே போன பிரஜன் அவர் அதுக்கு மேல இருக்காரு, அவரும் சேம் அதே மாதிரிதான். ஆஹ் பிஆர் இருக்கு பாத்து, அவரும் சேம் அதே மாதிரிதான், அவங்களுக்கு பிஆர் இருக்கு பாத்துக்கோங்க, அவங்க நிறைய வகையில நம்மளை யூஸ் பண்ணிருக்காங்க பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவரும் மோசமா பேசிட்டு இருக்காரு. ஸோ மொத்தத்துல Sandra வீட்டுக்குள்ள என்ன பண்றாங்களோ அதே இதை அப்படியே பிரஜன் கன்டினியூ பண்றாரு. ஒருவேளை சாண்ட்ராக்கு ஆப்போசிட்ல வெளியே போய் பிரஜன் பேசிட்டா அது சாண்ட்ராக்கு நெகட்டிவ் ஆயிரும்னு சொல்லிட்டு பயப்படுறவரோ என்ன அளவோ தெரியல, முட்டு கொடுத்தே பேசிட்டு இருக்காரு. அந்த வகையில வீட்டுக்குள்ள இருக்க Sandra அப்பப்ப அழுது ஒரு மாதிரி பேடா ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இத கூட இருக்க பாரு ஏத்தி விடுறாங்க. நீங்க பல இடங்கள்ல கவனிக்கலாம். பாரு என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஆமா Sandra புரியுது, நீ தான் திவ்யா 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 திவ்யான்னு க்ளோஸா இருந்த, எனக்கு அப்பவே தெரியும் இந்த மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு அவ நல்லா யூஸ் பண்ணிட்டா பாத்தியா, பிரஜன் வெளியே போனதுக்கு அவ வருத்தமே படல பாத்தியா, அவ ஜாலியா இருக்கா பாத்தியா, நீ தான் வருத்தப்பட்டுட்டு இருக்க, என்ன பண்ண, உன் புருஷன் வெளியே போகும்போது உனக்கு தான் கஷ்டமா இருந்திருக்கும், அவளுக்கு என்ன கஷ்டம், அவ ஜாலியா தான் இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏத்தி விடுறாங்க ப்ரோ, பயங்கரமா ஏத்தி விடுறாங்க. இதை தான் சொன்னேன் தெரியுமா, நம்ம பார்வை பொறுத்த வரைக்கும் திவ்யாவை பிடிக்காது. அதனால பாரு என்ன பண்ணுவாங்கன்னா திவ்யாக்கு ஆப்போசிட்ல யாராவது கேமை போட்டா அவங்களை ஏத்தி விடுவாங்க. காமு ஏத்தி விட்டுருக்காங்க, Sandra ஏத்தி விடுறாங்க. அதே மாதிரி தான் Sandra Sandra பொறுத்த வரைக்கும் திவ்யாவை பிடிக்கல. அதனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பாரு காமு ரெண்டு பேரும் ஏத்தி விடுவாங்க. அந்த கவர் மேட்டர்லயுமே வாண்டடா அமித்தை கூட்டு கவரை எடுத்துட்டு கவர் போடாம போனது பாரு தான், அவ தான் கவரை தூக்கிட்டு போனது, அவன்கிட்ட போய் கேட்க சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அமித்தை ஏத்தி விட்டது Sandra தான். ஓகேவா? அந்த ரெஸ்ட் ரூம்ல உள்ள கவரை தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு ஏத்தி விட்டது Sandra தான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க, பட் பெருசா சண்டே ஆயிருக்காது. ஓகேவா? அங்கேயும் ஏத்தி விட்டுருப்பாங்க. ஏத்தி விட்டுட்டு திருப்பி ஒரு மாதிரி வேணுங்கன்னே பேசியிருப்பாங்க. அவ தான் கத்திக்கிட்டே சுத்திட்டு இருந்தா, சும்மா ஒரு மாதிரி உன்னை பத்தி ஏதாவது பேசணும்னு சொல்லி கத்திட்டு இருந்தா பாத்துக்கோ, அதான் நான் சொன்னேன் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி Sandra பார்வை ஏத்தி விட்டுருப்பாங்க. அடுத்ததா காமு மாமாவும் திவ்யாவும் சண்டை போட்டிருப்பாங்கல்ல, முந்தானத்து சண்டை போட்டாங்கல்ல. அப்ப முந்தானத்து நைட்டு இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? நம்ம காமு மாமா தனியா உட்காந்து பாத்திரம் கழுவிட்டு இருக்கும்போது பக்கத்துல போயிட்டு, டேய் நீ பண்ண தப்புடா, வாடி போடி சொல்லியிருக்க கூடாது, அது அது ரொம்ப தப்புடான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கரெக்டா பேசினாங்க. நான் கூட யோசிச்சேன், என்னடா இதே திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்கன்னு யோசிச்சா, அதுக்கப்புறம் அப்படியே ஒரு பல்ட்டி அடிச்சு அவகிட்ட எல்லாம் பேசாதடா, அவனை ட்ரிகர் பண்றா, அவனை ட்ரிகர் பண்ணி ட்ரிகர் பண்ணி உன் வாயில இருந்து வார்த்தைகளை வரைச்சு உன்னை அட்டாக் பண்ண ட்ரை பண்றா, அதுதான் அவளுக்கான கேம் பத்துக்கோ, அவ இப்போ வரத்துக்கு என்ன அப்படிதான் ட்ரை பண்ணிட்டு இருக்கா, என்ன எப்படியாச்சும் அடிச்சு வெளியே அனுப்பணும்னு ட்ரை பண்றா, என்ன சண்டைக்கு இழுத்துக்கிட்டே இருக்கா, என்கிட்ட எப்படியாச்சும் சண்டையை போட்டு அந்த அன்புக்கு அங்க கூட்டு வந்து அடிக்கணும்னு ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு விஷயத்தை ஏத்தி விடுறாங்க. எங்கேயாச்சும் Divya வந்து Sandra அட்டாக் பண்ணி பாத்துருக்கீங்களா? அப்புறம் எங்கேயாச்சும் Divya வந்து Sandra அடிக்கணும், Sandra அடிக்கணும், Sandra இப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் அடிக்கிறதுக்கு ஒரு கேம் போட்டு பாத்துருக்கீங்களா? அவங்களுக்குள்ள இருக்க மன வருத்தத்தை எங்கேயா உட்காந்து கொட்டியிருப்பாங்க, காசி பேசியிருப்பாங்க, கண்டிப்பா அது நடக்கும். எங்கேயாச்சும் அட்டாக் பண்ண ட்ரை பண்ணிருக்கீங்களா? ஆனா அவங்க அப்படி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? அப்பதான் காமு கொஞ்சம் கிறுக்காவும், காமு கூட கொஞ்சம் கிறுக்காயி அப்புறமா சண்டை போடும்போது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு சண்டை போடுவான்னு சொல்லிட்டு வேனுக்குன்னு ஏத்தி விடுறாங்க. ஸோ இதே வேலையா தான் சுத்துறாங்க. இதுக்கு தான் நேற்று நம்ம சேதனை வந்து ஒரு ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போனாப்புல. என்னன்னா, புரிஞ்சுக்கோங்க, எங்க உண்மை இருக்கோ அந்த பக்கத்துல நில்லுங்க. பிரஜனுக்கு நடந்தா தட்டி கேட்டிருப்பீங்க, அதே மாதிரி இங்க ஒருத்தருக்கு நடக்குன்னா தட்டி கேளுங்க. அவங்க கூட நீங்க பேசாம இருந்தாலும் ஓகே, தட்டி கேளுங்க. ஏன்னா உங்களுக்கு அப்படி நடந்துச்சுன்னா கண்டிப்பா Divya வந்து தட்டி கேட்டிருப்பாங்க. உங்களுக்கு அப்படி இதே மாதிரி ஏதாவது புள்ளியோ ஒரு டீஸ் பண்ண விஷயம் நடந்துச்சுன்னா கண்டிப்பா Divya தட்டி கேட்டிருப்பாங்க. புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சு நடந்துக்கோங்க. சக போட்டியாளர் கொஞ்சம் மதிங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாங்க. புரிஞ்சிருக்குமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு புரிஞ்சிருக்காது. ஓகேவா? புரிஞ்சிருக்கா. அதனாலதான் சேதனை இன்னைக்கும் பார்த்திருப்பீங்க, அந்த ப்ரொமோல ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காப்ல சேவ் பண்ணும்போது, உங்களை நான் சேவ் பண்றேன், ஆனா நியாயம் பக்கத்துல நில்லுங்க, எப்பவுமே நியாயத்து பக்கத்துல நின்னு பேசுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவுமே எதை மீன் பண்ணி பேசுறாங்க? காமு சரியில்லை, பாரு சரியில்லை, அங்க போய் முட்டாத, அங்க போய் முட்டாத, தயவுசெய்து உனக்கான கேம் நீ தனியா கூட போடு, ஆனா அங்க போய் முட்டிக்கிட்டு அடுத்தால வந்து டவுன் பண்ணாத. அந்த விஷயத்தை தான் அங்க அண்ணன் ஓப்பனா சொல்றாப்ல. பட் அதுவுமே உங்களுக்கு புரியுமான்னு கேட்டீங்கன்னா புரியாது, அது வாய்ப்பே கிடையாது. ஓகேவா? அந்த வகையில ஒரு மாதிரி Divya வை ஆப்போசிட் தான் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. அது சேனலும் சரி ஹோஸ்டும் சரி எல்லாருமே ஆப்போசிட் பண்றாங்க. அந்த டைம்ல ரம்யாவுக்கு சப்போர்ட் பண்ணப்போ அடி சாட்டர்டே சண்டேல. இந்த வாட்டி பாருங்க, காமு எல்லாம் பேசவே இல்லை. காமு கூப்பிட்டு காமு அடிச்சாங்களே, நான் ஒன்னொரு பீஸ்ல ஏதாவது வந்துச்சா? இல்லவே இல்லையா. நியாயப்படி நீங்க என்ன பண்ணிருக்கணும்? வாடி போடி சொன்னதுக்கு காமு அடிச்சு பறக்க விட்டுருக்கணுமா இல்லையாங்க? காமு வாடி போடி மட்டுமா சொன்னா என்னென்ன வார்த்தைகளை விட்டான், அடிச்சு பறக்க விட்டுருக்கணும்ல. அவனுக்கு அவனுக்கு ஒரு எல்லோ கார்டாச்சும் கொடுத்து தொலைணும்ல. சீசன் டே ஸ்டார்ட் ஆன முதல் நாள்ல இருந்து சொல்றோம், அவன் கேவலமா பண்ணிட்டு இருக்கான், ஒரு எல்லோ கார்டை கொடுங்க அப்பதான் அமைதியா இருப்பான்னு சொல்லிட்டு. நீங்க பண்ண மாட்டேங்க தெரியுமா? நீங்களும் அவனை என்ன பண்றீங்க தெரியுமா? மாடு மாதிரி பால் கறக்கிறீங்க அவனை வச்சு. கண்டென்ட்டை கறந்து கறந்து கடைசியில அவன் எந்த ஆளும் ஒளிஞ்சு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் அவனுக்கான பேரை ஃபுல்லா கெடுத்துட்டு வெளியே போறான்.
ஸோ மொத்தத்துல Divya வை ஒரு மாதிரி ஒதுக்குறாங்க ப்ரோ. எவ்வளவு பேருக்கு அது தெரியும் தெரியல. ஒன்னொரு எபிசோட்ல காணாமாக்கிடுறாங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன்ல அவங்க எங்கேயா கத்திட்டு இருந்தாலும் பெருசா காட்ட மாட்டேங்காங்க. இந்த பக்கம் பார்த்தா ஆ ஒன்று ஆட்கள் ஆப்போசிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதை அட்ரஸ் பண்ண மாட்டேங்காங்க, ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது பார்க்கவே ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்னு மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஆனா ஒண்ணு ப்ரோ, உங்களை கொஞ்சம் ஒன்னொரு எபிசோட்ல லைவ்ல எல்லாம் கொஞ்சம் காட்ட ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன் ப்ரோ, டைட்டில் பக்கத்துல அசால்ட்டா போயிருவாங்க. ஏன்னா இப்போதைக்கு நல்ல ஓட்டுகள் வச்சிருக்காங்க, நல்லாவே ஓட்டுகள் வச்சிருக்காங்க. கொஞ்சம் அந்த வரப்போற வாரம் அந்த ஃபேமிலி வீக்ல எல்லாம் கொஞ்சம் ஓட்டுகள் எடுத்துட்டாங்கன்னா அவ்வளவுதான், அசால்ட்டா கப்பு பக்கத்துல போய் நின்றுவாங்க. ஓட்டுகள் தான் ப்ரோ கடைசியில பேசும். கடைசி வரைக்கும் நீங்க கண்டென்ட் கிவர், அதை கிவர், இதை ஓட்டுகள் மட்டும்தான் பேசும். இப்பவும் சொல்றேன், ஓட்டுகள் மட்டும்தான் பேசும். அதனால நீங்க ஓட்டுகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, வேற எதையும் ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க கண்டென்ட் கொடுத்தாங்க, இவங்க குப்பையை கொடுத்தாங்க, அவங்க சாணியை கொடுத்தாங்கன்னா கொடுக்கட்டு, கடைசியில என்னைக்குமே மக்களுக்கான ஆதரவு யாருக்கு இருக்கு அதை மட்டும் தான் பார்ப்பாங்க. சீசன் செவன்ல மாயா கொடுக்காத கண்டென்ட் அவங்க கொடுத்துட போறாங்க. மாயா காலைல முழிச்சிருந்து நைட் வரைக்கும் கடந்து கத்திக்கிட்டு கண்டென்ட் கொடுத்துட்டு ஏத்தி விட்டுட்டு இருந்தாங்க. கப்பு கொடுத்தாங்களா? இல்ல. சேம் அதே தான், ஓட்டுகள் மட்டும்தான் பேசும். ஓட்டுகளை ஃபோக்கஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ஃபேமிலி வீக்ல சம்பவம் இருக்கும் ப்ரோ. ஃபேமிலி வீக்ல எனக்கு தெரிஞ்சு சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கு எனக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.